வெற்றி குறித்து அம்பேத்கர் சொன்ன 10 மேற்கோள்கள். ஒரு மனிதனின் சிறந்த அடையாளம் சுயமரியாதை. அதை இழந்து வாழ்வதுதான் பெரிய அவமானம். உலகில் யாரும் தெய்வீக குணங்களுடன் பிறப்பது இல்லை. ஒவ்வொருவருக்கும் அவரவர் மேற்கொள்ளும் முயற்சிகளை பொறுத்துதான் முன்னேற்றமோ வீழ்ச்சியோ ஏற்படுகிறது. மற்றவர்களின் எல்லா தேவைகளையும் நிவர்த்தி செய்தால்தான் உனக்கு நல்லவன் என்ற பெயர் கிடைக்குமானால் அந்த பெயர் ஒருபோதும் தேவையில்லை. எப்போதோ சொன்ன ஒரு கருத்தை சிந்தனையுள்ள எந்த மனிதனும் பிடித்து கொண்டிருக்க மாட்டான். சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க தற்போதைய இன்பங்களை தியாகம் செய்து பாடுபடுங்கள். குறிக்கோளை எட்டும் வரை தீ போல சுடும் கடும் துன்பங்களை ஏற்று தியாகம் செய்யுங்கள். ஆடுகளைத்தான் கோவில்களின் முன் வெட்டுகிறார்கள், சிங்கங்களை அல்ல. ஆடுகளாக இருக்க வேண்டாம், சிங்கங்களாக வீறு கொண்டு எழுங்கள். இந்த சமூகம் உங்களுக்கு சுதந்திரமான உணர்வை தராதவரை சட்டம் எத்தகைய விடுதலையை உங்களுக்கு அளித்தாலும் பயனில்லை. அறிவை தேடி ஓடுங்கள். நாளைய வரலாறு உங்கள் நிழலாக தேடி ஓடி வரும். வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் கவலை வேண்டாம். யார் பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் கடமையை செய்வோம். நமது திறமையும் நேர்மையும் வெளியாகும் போது எதிரியும் நம்மை மதிக்க துவங்குவான். எவனொருவன் தானே சரணடையாமல், மற்றவர்களின் விருப்பப்படி செயல்படாமல், அனைத்தையும் சோதனைக்கு உட்படுத்தி அறிவு வெளிச்சத்தில் அலசி ஏற்கிறானோ அவனே சுதந்திர மனிதன். அம்பேத்கரோட மேற்கோளில் உங்களுக்கு எந்த மேற்கோள் ரொம்ப பிடிக்குமோ அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சது, அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் எதுவும் சாத்தியம். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.